இன்று நடந்து கொண்டிருக்கும் நம்முடைய தமிழ்நாடு அரசுத்துறை ஊர்தி ஓட்டுநர்கள் சங்கத்தின் சார்பாக ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த கட்டிடத்தின் மேல்மாடி கட்டிட திறப்பு விழாவில் என்னுடன் கலந்து கொண்டு நல்லதொரு உரையாற்றி அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் அன்பண்ணார் ராமலிங்கம் அவர்களே, இதற்கு முன்னாடி நம்முடைய ஓட்டுநர்கள் முக்கியத்துவத்தை மிக அழகாக விளக்கி கூறி அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய சுகாதாரத்துறையின் இணை இயக்குனர் மேடம் பூங்கொடி அவர்களே, மற்றும் இந்த சங்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய திரு எஸ் வெங்கடேஸ்வரன் வெங்கடேஸ்வரன் அவர்களே, செயலாளர் மரியாதைக்குரிய திரு பி விஜயகுமார் அவர்களே, பொருளாளர் மரியாதைக்குரிய யோகராஜ் அவர்களே, துணைத் தலைவர் மரியாதைக்குரிய பாஸ்கர் அவர்களே, துணைத் தலைவர் மரியாதைக்குரிய செந்தில்குமார் அவர்களே, அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய லோகநாதன் அவர்களே, தணிக்கையாளர் மரியாதைக்குரிய கே கிருஷ்ணன் அவர்களே, கொள்கை பரப்பு செயலாளர் மரியாதைக்குரிய கே ராஜா அவர்களே, துணை செயலாளர் மரியாதைக்குரிய ஏ சுரேஷ் அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய நடராஜன் அவர்கள் உட்பட மற்றும் என்னுடைய ஓட்டுநர் மரியாதைக்குரிய ரகுபதி அவர்கள் உட்பட இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து ஓட்டுநர்களுக்கும், இங்கு இந்த நிகழ்ச்சியில் வருகை வருகை புரிந்திருக்கும் இந்த சங்கத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் மனமார்ந்த காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, உள்ளபடியே இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து வந்திருக்கோம்னா, நம்முடைய பூங்கொடி மேடம் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து எங்களுடைய தான் தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. எந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான பொறுப்பு ஓட்டுநர் அப்படின்னா, எங்களோட உயிரே உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லா ஓட்டுநருக்கும் அது சாரும். ஏன்னா நாங்கள் வண்டியில் ஏறுவோம், என்ன டென்ஷன் இருக்குன்னு தெரியாது. வண்டியில் ஏறணும்னா ஏறா வண்டி அப்படிம்போம், அதுக்கப்புறம் சீக்கிரம் சீக்கிரம் அழுத்து ஏம்போம், அதுக்கப்புறம் திருப்பவும், அதாவது இந்த படத்தில் சொல்லுவாங்க வண்டிக்கு ஸ்டேரிங் மட்டும் தான் பிடிச்சிருந்துருக்கும், லெஃப்டில் விடு ரைட்டில் விடு, அப்புறம் சீக்கிரம் போ நிறுத்து, இப்படி எல்லாம் சொல்கிறது பாதி ஓட்டுறது நாங்கள் தான். வாயிலே ஓட்டுவோம், நீங்கள் வந்து கையில் கையில் காலை வச்சு ஓட்டுவோம். ஆனால் அது வந்து உள்ளபடியே சொல்கிறேன், ஒருத்தங்க ஓட்டும் போது இன்னொருத்தன் ஏதாவது சொன்னால் ஓட்டுநருக்கு எவ்வளோ கோவம் வரும்னு நாங்கள் முத முதல்ல வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது இப்படி தான் யாராச்சும் சொல்லுவாங்க, டேய் லெஃப்டில் ஓடு, டேய் ஸ்லோ போ அப்படின்னு. அதை விட இரிட்டேஷன் எது இல்லை, நீ ஏன் பேசாம வண்டி ஓட்டு அப்படின்றோம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு சும்மா சும்மா அட்வைஸ் பண்ணுறது பிடிக்காது. ஏன்னா நல்லபடி ஓட்டுவாங்க. இருந்தாலும் நாங்கள் பதட்டத்தில் நாங்கள் சொல்லுவோம். அது எல்லாத்தையும் பொறுமையாக காதில் வாங்கிட்டு அவங்க நல்லபடியாக சிறந்த மாதிரி ஓட்டுவாங்க. உள்ளபடியாக வந்து ஒவ்வொரு ஓட்டுநருக்கும் ஒவ்வொரு தன்மை. என்ன என் ரகுபதியை பற்றி சொல்லணுன்னா நான் சொல்லுவேன், அவர் ஆர்மியில் இருந்தார். அவருக்கு இந்த ஹார்ன் அடிக்கவே வராது. நான் சொல்லுவேன், உனக்கு பேசாமல் உன்னை ஒரு நாள் கையும் ஹார்னையும் கட்டி வச்சு நான் சொல்லுவேன், ஹார்ன் பேசாமல் அடிக்கிறதுக்கு பழகி கொடுங்க அப்படிம்பேன். எப்பா நீ, அவர் ஆர்மியில் இருந்ததுனால ஆர்மி ஹார்ன் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க போல். அதான் பாருங்கள், தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி. நான் சொன்னேன், எப்பா அது ஆர்மி யாரும் இருக்க மாட்டாங்க, எங்கேயும் இருக்க மாட்டாங்க. அங்கே இங்கே அப்படியா, திடீர்னு உள்ளே வருவான், லெஃப்டில் வருவான். நீ இங்கெல்லாம் சத்தமாக ஹார்ன் அடிக்கிறது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா நாலு ஹார்ன் வேற ஃபிட் பண்ணி வச்சுருக்கிறோம். நம்ம போகிற வேகத்துக்கு ஹார்ன் அடிக்கலைன்னா அவ்வளோதான் யா அப்படிம்பேன். இப்போ வரைக்கும் இவர் ஓட்டும் போதெல்லாம் ஹார்ன் அடிக்கிறது யாருனாலன்னா என்னால தான். ஹார்ன் அடி அப்படிம்பேன். எப்போ ஹார்ன் அடிப்பா அப்படிம்பேன். முன்னாடி வண்டி நிப்பாட்டும் போது நான் சொல்லுவேன், முன்னாடி போகுது வண்டி அப்படின்னா அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார், வண்டி போயிடுச்சாரு. நான் சொல்லுவேன், எப்போ ஹார்ன் அடித்து நிப்பாட்ட சொல்லுப்பா அவன். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு டிரைவர் ஒவ்வொரு தன்மையானவங்க. உள்ளபடி இன்னும் சொல்லணும்னா ரொம்ப அழகாக நம்முடைய பூங்கொடி மேடம் சொல்கிறாங்க அந்த ரகசியங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தங்களோட அந்த உங்க நீங்கள் உங்களுக்கு ஓட்டிக்கிட்டு போகிற நபரோட எல்லா ரகசியமும் எனக்கு தெரிஞ்சு குடும்ப ரகசியங்களாக இருந்தாலும் இருக்கலாம், வருமான ரகசியங்களாக இருக்கலாம், தொழில் ரகசியங்களாக இருக்கலாம், வேற எல்லா ரகசியத்தையும் அவங்களுக்கு அடுத்து தெரிஞ்சது யாருன்னா ஓட்டுநருக்கு தான் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த ரகசியத்தை யாருக்கிட்டையும் தெரியாமல் கண்ணியமாக காப்பாற்றுறாங்க பாரு, அதுதான் அந்த ஓட்டுநர் மேலே வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை. அவங்க அவங்க பணிக்கு செய்கிற அந்த நன்றின்னு சொல்லலாம், அந்த விஸ்வாசம்னு சொல்லலாம், உள்ள அந்த பக்தின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து மிக சிறப்பாக அந்த ரகசியத்தை வெளியில் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. நம்ம நல்லா ஓட்டுநர் தேர்வு பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக தேர்வு பண்ணுவோம். யார், எந்த ஓட்டுநர், எப்படி அவர் அப்படின்னு ஜாக்கிரதையாக தேர்வு பண்ணுவோம். இப்போ நம்ம அமைச்சர்களாக இருக்கோம், சில பேர் பிஏ வச்சுருக்கிறாங்க எல்லாம். முன்னாடியெல்லாம் யாரும் பிஏலாம் யாருக்கும் இருக்காது, எல்லாமே டிரைவர் தான். வண்டியில் போனால் எங்கேப்பா டிரைவர் கூப்பிடு அப்படிம்போம். அது லக்கேஜ் எடுக்கிறதுலேருந்து எப்பா அப்படி மாத்திரை வாங்குறதுலேருந்து எடுக்கிறதுலேருந்து எல்லாமே டிரைவர் தான். எதாக இருந்தாலும் டிரைவர்கிட்ட சொல்லிட்டியா, டிரைவர்கிட்ட எடுத்துட்டாங்களா, வச்சுட்டாங்களா, பிடிச்சிட்டாங்களா, எல்லாமே டிரைவர். உள்ளபடியே நம்மளோட துணைவியாராக இருக்கட்டும், நம்மளுடைய குழந்தைகளாக இருக்கட்டும், நம்மளுடைய அப்பா அம்மாவாக இருக்கட்டும், யாரையுமே எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு நம்பி கூட்டிகிட்டு போனால் டிரைவரை தான் பார்ப்போம், போய் ஓட்டிட்டு வந்துடுவோம்.
அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை அந்த டிரைவர் மேலே. ஏன்னா அவங்க தான் கூட்டிகிட்டு போய் விட்டு கூட்டிகிட்டு வர்றது எல்லாமே. அது மாதிரி அந்த அளவுக்கு ஒரு குடும்ப நண்பராகவே, ஒரு குடும்பத்தில் ஒருத்தர், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் அழகாக சொன்னார், குடும்பத்தில் ஒருத்தராக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த டிரைவரை தான். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த பணியை நீங்கள் செஞ்சிட்ருக்கிறீங்க. அந்த மரியாதையை தொடர்ந்து நாங்கள் தந்துட்டுருக்கிறோம். அது மாதிரி நாங்கள் அரசியல்வாதிகளாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாரையும் நாங்கள் எங்கே தலைவர் இருக்கிறாரு, எப்போ வருவார், எந்த இடத்துக்கு வர்றாரு அப்படின்னா யாருக்கிட்ட கேட்குறோமோ இல்லையா, டிரைவர்கிட்ட தான் கேட்போம். நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞரோட.